அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மகிழ் முற்றம் மாணவர் குழுக்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்ட்டு குழுக்களை எவ்வாறு எமிஸில் ஃபார்ம் செய்வது மற்றும் அதில் குழு தலைவர்களை எவ்வாறு தேர்வு செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக இதை சார்ந்த ஒரு சிறிய விளக்கம். அனைத்து அரசு பள்ளிகளும் இந்த குழுக்களை ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு குழுவிற்கும் இரண்டு தலைவர்களை நம்ம தேர்வு செய்யணும். ஒரு பாய் ஒரு கேர்ளாக இருக்கணும் கோயட் பள்ளிகளுக்கு. அதே மாதிரி இந்த குழுவினுடைய தலைவர் சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகளுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும். மாற்றுத்திறனாளி குழந்தைகள், டிரான்ஸ்ஜெண்டர் குழந்தைகள் யாராவது இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு ஆசிரிய ஒருங்கிணைப்பாளரை நம்ம தேர்வு செய்யணும். இந்த குழுவினுடைய பணிகள் அனைத்தும் முடிவடைந்து பதவியேற்பு ஜூலை பதினொன்று அன்று பதவியேற்பு நடக்கணும், குழுக்களை அறிமுகப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. அன்றைய தினம் இது சார்ந்து இந்த ஐந்து குழுக்கள் சார்ந்த கொடி தயார் நிலையில் வைத்திருக்கணும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை சார்ந்த கொடிகள் தயார் நிலையில் இருக்கணும். இந்த குழுவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களிடையே ஒற்றுமையை வளர்க்குறதும் தலைமை பண்பை ஓங்க செய்கிறதுக்காக தான் இந்த ஹவுஸ் சிஸ்டம் ஏற்படுத்தியிருக்காங்க. எமிஸ் வலைதளத்தில் ஒவ்வொரு மாதத்தினுடைய முதல் தேதியிலும் வெற்றி குழுக்கள் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது எதன் அடிப்படையில் தேர்வு செய்கிறாங்கன்னா, மாணவர்களுடைய வருகை, அந்த குழுவினுடைய மாணவர்களுடைய வருகை எப்படி வராங்க, ஒவ்வொரு பருவத்திலும் அந்த மாணவர்கள் எடுத்த மதிப்பெண் அடிப்படையில். அதன் பிறகு மன்ற செயல்பாடுகளை மாணவர்களுடைய பங்களிப்பு, கலை திருவிழா போட்டியில் மாணவர்களுடைய ஈடுபாடு, இதை சார்ந்து தான் வெற்றி குழுக்களை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம எமிஸில் எப்படி குழுக்களை ஃபார்ம் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். எமிஸ் வெப்சைட் உள்ளே போயிட்டு ஸ்கூல் லாகின் பண்ணிவிட்டு இதில் ஸ்கூல் அந்த டேப் உள்ள போயிட்டு ஹவுஸ் சிஸ்டம் கிளிக் பண்ணுறோம். குழுவினுடைய தலைவருக்கு எப்படி தேர்வு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, உயர் வகுப்பு மாணவர்களை தான் தேர்வு செய்யணும். இன்னொரு முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை தலைவரை நம்ம அசைன் பண்ணிட்டா திரும்ப எக்காரணம் கொண்டும் மாற்ற முடியாது. அதனால் தலைவரை தேர்வு செய்யும்போது மிகவும் கவனமாக நம்ம இந்த விஷயத்தை செயல்படுத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா அகாடமிக் இயர் அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு ஆனுவல் மந்த்து ஜூலை. இப்போ செட் ஹவுஸுன்றதை நம்ம கொடுக்கும்போது இந்த பள்ளிக்கு ஏற்கனவே ஹவுஸ் சிஸ்டம் ரேண்டமைசேஷன் மூலமாக பண்ணிட்டாங்க. அதனால் all students are mapped with ஹவுஸ்ன்னு வந்துடுச்சு. ஸோ இப்போ தலைவர் மட்டும்தான் இன்னும் அசைன் பண்ணாமல் இருக்காங்க. அதை எப்படி பண்ணுறதுனா, இந்த டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணும்போது ஹவுஸ் கேப்டன் ஒன்று அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா இதில் யார் யாரெல்லாம் நேம் வராங்க அப்படின்றது இருக்கும். இதில் உயர் வகுப்பு மாணவர்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ இதில் ஐந்தாம் வகுப்பு அபிதான்ற மாணவியை நம்ம தேர்வு செய்கிறோம். ஹவுஸ் கேப்டன் இரண்டு பிரித்திகா தேர்வு செய்தாச்சு. டீச்சரை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழுக்கும் ஒரு டீச்சரை நம்ம போடணும். தேர்வு செய்து சப்மிட் கொடுத்த உடனே இப்போ இந்த குறிஞ்சி குழுவினுடைய ஹவுஸ் கேப்டன் எனேபிள் ஆயிட்டாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு குழுவிற்கும் மீதமுள்ள நான்கு குழுக்களுக்கும் நம்ம செய்ய வேண்டியது இருக்கும். இதில் குறிப்பாக நம்ம இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணுன்னா, சிறிய வகுப்புகளுக்கு இரண்டு கேப்டனை நம்மளால் தேர்வு செய்ய முடியாது. சின்ன ஸ்கூல், ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கிற ஸ்கூலுக்கு. பெரிய வகுப்புகளுக்கு இரண்டு கேப்டனை நம்ம தேர்வு செய்ய முடியும். மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் ஒரு கேப்டனை மட்டும்தான் நம்ம தேர்வு செய்து ஆசிரியர் பிரதிநிதியை போட்டு சப்மிட் பண்ணணும். Thank you.